வண்டி ஓட்டிகிட்டு காலையில் சீக்கிரமே வந்தாச்சு. சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி வேறு நிற்கிதுங்க. இன்றைக்கி வண்டி வேறு வந்து பார்த்திங்கன்னா கவர் போடாமல் நிற்கிது. பார்த்தீங்களா, இது கவர் போடாமல் நிற்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம செல்லக்குட்டி வேறு அப்படியே கவர் போடாமல் நிற்கிறாங்க. வண்டி எல்லாமே கவர் போடாமல் இருக்காங்க. ஏன் கவர் போடாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இன்றைக்கி வந்து ஸ்டாண்டு மீட்டிங்கு, சங்கத்தினுடைய மீட்டிங்கு. இப்போ அதனால் சங்கத்து மீட்டிங்கு போக வேண்டியதாக இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் சங்கத்து மீட்டிங்கு கிளம்பிடுவோம். ம் சங்கத்து ஸ்டாண்டு மீட்டிங் கிளம்பிடுவோம். இப்போ அதனால் அதனால தான் வண்டியோட கவர் மூடாமல் வச்சுக்கிறேன். ஸ்டாண்டு போகிறபடியாக அப்போ கவரை வண்டி கவர் மூடாமல் வச்சுக்கிறேன். வணக்கம். நீங்கள் எல்லோரும் டீ குடிச்சு டீ குடித்து சாப்பிட்டீங்களா? நான் வந்து பார்த்தீங்கன்னா சங்கத்துக்கு போகிறபடியாக நைட்டு ஓட்டிகிட்டு சீக்கிரமாக வந்தாச்சு. சீக்கிரமாக வந்துட்டு இப்போ குளித்து சாமியெல்லாம் கும்பிட்டு டீ குடிச்சாச்சு, சாப்பிட்டாச்சு. கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு பத்து பதினொன்று பதினொன்று மணிக்கா ஸ்டாண்டுக்கு வர போகணும். சனிக்கிழமை இல்லை, நம்ம சனிக்கிழமை சங்கத்தில் வந்து பண்டு இதெல்லாம் வசூல் பண்ணுவாங்க. அப்போ அதனால் சங்கத்துக்கு போகணும். சங்கத்துக்கு போகிறது தான் ரெடி ஆகிட்டு இருக்கேன். அது இல்லாமல் ஒய்ஃப் வேறு கொஞ்சம் வெளியில் போயிட்டாங்க. அவங்க இன்றைக்கி கிளைண்ட்டு புக் பண்ணிவிட்டு அவங்க தெரபிஸ்ட் இல்லை, அப்போ அதனால் வந்து அவங்க கொஞ்சம் வெளியில் அவங்க கிளம்பிட்டாங்க. அவங்க கிளைண்ட்டு புக் பண்ணிவிட்டு ஹோம் சர்வீஸ் தானே பண்ணுறாங்க. அதெல்லாம் வீட்டுக்கு போயிட்டா பாப்பா மட்டும் தான் தனியாக இருக்கா. பேசுகிறா, தண்ணி வேண்டா, தண்ணி சொம்பு எடுத்துடா. அதிகமாக பேசுகிறோன்னு தொண்டையெல்லாம் ரை ஆகுது, என்னென்னு தெரியல. அது வேற ஒன்று பார்க்கணும். ம் அதனால் தண்ணி ஆ என்ன மீன் பார்த்தலாம். அதே இருக்கு. அதனால் நம்ம ஸ்டாண்டுக்கு வேறு இப்போ கிளம்பிட்டே இருக்கோம். கிளம்பி கொஞ்சம் நேரத்தில் வெளியே போக வேண்டியதுதான். ம் புரியல. ஏன் நீதான் இப்போ சார்ஜர் சார்ஜர் இல்லை.
ஃபர்ஸ்ட் உங்க சார்ஜர்ல போட்ட வேலையா இருக்குலையோ?
பார்த்தீங்களா, அது சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கழிவுநீர் வண்டி எடுக்கிறாங்க. மீன் எல்லாம் நம்ம வீட்டுக்கு கீழேயே வந்து மீனெல்லாம் அஞ்சுவாங்க. பார்த்தீங்களா, நம்ம வீட்டு செடி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா. ம் ஃபர்ஸ்ட் ஒரு ஆள் வந்துருக்கீங்க, வாங்க, வணக்கம், வாங்க, லைக் பண்ணுங்கள். நம்ம வந்து வீட்டில் தான் நிற்கிறோம். இப்போ இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் நம்ம ஸ்டாண்டுக்கு போயிடுவோம். ம் இதுதான் நம்ம வீட்டுக்கு முன்னாடி வாசலில் முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு வாசலுக்கு முன்னாடி நம்ம வீடு நம்ம சொந்த வீடு இல்லை, நம்ம வாடகை வீடு தான். நம்ம சொந்த வீடு கிடையாது, வாடகை வீடு தான். வாடகை வீடுக்கு முன்னாடி தான் செடி நிறைய வச்சுருந்தோம். இந்த சைட்ல எல்லாம் இருந்தது. இந்த சைடு இது எல்லாமே ஃபுல்லாகவே செடி இருந்தது. ஹவுஸ் ஓனர் வந்து செடி எடுக்க சொல்லிட்டாங்க. அதனால செடியெல்லாம் எடுத்து கொஞ்சம் கம்மி பண்ணி தான் வச்சுக்கிறோம். வீட்டில் தான் இந்த முக்கியமான செடியை மட்டும் வச்சுக்கிறோம். துளசி, செம்பருத்தை, ரோஸு, சுளசி, செம்பருத்தை, ரோஸு, மாதுளை, மாதுளையெல்லாம் வச்சுக்கிறோம். மல்லி எல்லாமே இருக்குது. நம்ம வண்டி வேறு கீழே நிற்கிது பார்த்தீங்கன்னா. இந்த வண்டி கவர் போடாமல் விட்டுருக்கேன். ஏன்னா இப்போ ஸ்டாண்டுக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம்ல, அப்போ அதனால் கவர் போடலை. அதனால் இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம கிளம்பிடுவோம். அதனால் நம்ம இது பண்ணல. அதனால் கொஞ்சம் நேரத்தில் நம்ம கிளம்பிடுவோம். அதனால் வெயிட்டிங் பார்த்தீங்கன்னா தூக்கம் வர கண்ணை சருகு. நைட் ஒன்றும் இல்லை, தூங்கலை. என்னுடைய சங்கத்துக்கு போயே ஆகணும். சங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா துணை செயலாளர் போஸ்டிங். அப்போ அதனால் நம்ம வந்து சங்கத்துக்கு போயே ஆகணும். ஆட்டோ சங்கத்தில் இருக்கிறது நம்ம நல்லது தான். எப்படின்னு சொல்லிச்சுன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு இது, நம்ம பிரச்சனைக்கு போக போகிறது இல்லை. அப்படி ஏதாவது இருந்ததுன்னா நம்ம போயிட்டு பேசிக்கலாம், பார்த்துக்கலாம், ஏதாவது பண்ணிக்கலாம். ஆ ஏதாவது பண்ணிக்கலாம். சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த செப்டி டேங்க் வண்டி. ம் அதனால் நம்ம மீன் எல்லாமே வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே வருது பார்த்தீங்கன்னா.